Welcome to Pudur Paradise. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் vlog தான். சென்னை oldwashermenpetல உள்ள மலர் ஷாப் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஷாப் வண்ணாரப்பேட்டில் துர்காபவன் ஹோட்டல் வரும். அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் சந்தில் சென்டரில் தான் இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் நம்ம ஏற்கனவே 35 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற லேடிஸ் டிஷர்ட், 99 ருபீஸ் ட்ராக்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். அந்த வீடியோ எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலனா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். மலரில் லேடிஸ் வியர் எல்லாமே ஃபேக்ட்ரி அவுட்லெட் ப்ரைஸில் ரொம்ப சீப்பான ரேட்க்கு தான் எல்லா லேடிஸ் வியரும் பார்த்தோம். இப்போது நியூவாக அவங்க சாரீஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. டெய்லி வியர் காட்டன் சாரீஸ்லாம் 240 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சாரீ காட்டன் சாரீ, இதோட ப்ரைஸ் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெய்லி வியர் நார்மல் யூஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ், இதுதான் சாரியோட பல்லு, ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வருது. சாரீ ஃபுல்லாக ரன்னிங் செக்குடு வருது. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சாரியில் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அண்ட் பார்டரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ், பல்லுவில் ஸ்ட்ரைப் டிசைன் வருது. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த சாரியும் சேம் பேட்டர்ன் தான். பார்டரில் கோல்ட் சரி ப்ராடாக வருது. ரன்னிங் ப்ளவுஸ், பல்லுவில் ஸ்ட்ரைப் டிசைன் வருது.
இந்த saree silk crepe saree. இதோட ப்ரைஸ் 249. Saree நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கனால டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்ட்ரைப் மெட்டீரியல் ப்ளவுஸ், இந்த டிசைன் பல்லுவில் வருது. ப்ளவுஸ்க்கு பார்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் கிரேப் சாரீஸ்லேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸும் இருக்குது. இந்த சாரியில் பாடி ஃபுல்லாக லைன்டு ஸ்ட்ரைப்ஸ் வருது அண்ட் பல்லுவில் கிராஸ் ஸ்ட்ரைப்ஸ் வருது. இந்த சாரியில் பாடி ஃபுல்லாக பபிள்ஸ் வருது அண்ட் பல்லுவில் டாட் டாட்டாக இருக்குது. ஸ்ட்ரைப் டிசைன்ஸ்லேயே க்ரீன், க்ரே, ப்ளூ கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இது அம்ப்ரெல்லா சுடிதார் செட். இதோட நெக்கில் எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. ட்ரெஸ் ஃபுல்லாக செல்ஃப் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இன்னரில் லைனிங்காக ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தியாக இருக்குது அண்ட் ஃப்ளேர்ஸும் நிறையா இருக்குது. இதுக்கு செட் லெகின்ஸ் பேண்ட் அண்ட் ஷாலும் இருக்குது. XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குது. இதுலேயே கலர்ஸ் மெரூன், பர்பிள், க்ரீன்.
இதெல்லாம் ஜோத்பூரி காட்டன் கவுன்ஸ். இந்த கவுன்ஸ்லேயே 3 பேட்டர்ன் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் ஃப்ரண்ட் நெக்கில் ப்ரான்ஷோ வருது. Second normal gown and third பேட்டர்னில் கோட் டைப் வருது. இதோட ப்ரைஸ் 199. அண்ட் இதுக்கு XL double XL size இல்லை, எல்லாமே ஒரே சைஸ் தான், ஃப்ரீ சைஸ். இதுக்கு ரோப் கொடுத்துருக்கனால ஃப்ரீ சைஸ் இல்லாதவங்களுக்கும் இது செட் ஆகும். இந்த டைப் ஃப்ரண்ட் நெக்கில் கோட் வரும். அதுலேயே நிறைய colours and varieties and patterns இருக்குது. இதெல்லாம் ஷார்ட் டாப்ஸ் ஷர்ட் டைப்பில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 190 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன பசங்களுக்கு பட்டு பாவாடை சட்டையும் இங்கே இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 400. ரெண்டு பேட்டர்ன் இங்கே இருக்குது. ப்ளவுஸ் அண்ட் ஸ்கர்ட்டும் இருக்குது. பாடி பார்ட் ப்ளவுஸ் அண்ட் ஸ்கர்ட்டும் இருக்குது. 4 இயர்ஸ்லேருந்து அப் டு 10 இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள். இதெல்லாம் நார்மல் சுடிதார் செட்ஸ். இதோட ப்ரைஸ் 495. இதில் M, XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குது. Pant, normal pant and shawl.
இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது. பிளாசோ செட்ஸ் எல்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். Feeding tops rate 340 rupees. XL double XL இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share, comment and subscribe. Thank you.